நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் சந்திப்பது உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கேமரா மேதை அண்ணன் சித்தராமணி அவர்களே வணக்கம்.
ஏன ஏன
எனக்கு நீங்க கேமரா மேதை தானே எனக்கு.
ஆ சரி சரி சரி, ஆமா ஆமா, ரைட்டு.
சரி, ஓகே. எனக்கு பி சி ஸ்ரீராம் நீங்க. ஓகே, ஆமா, ஓகே.
ஏன்னா என்ன நடக்குது, என்ன நடக்குது இந்த அண்ணா திமுகல?
அதாவது எவனும் எவனோ கஷ்டப்பட்டு ஒண்ணுமே இது பண்ணாம நோம்பு நோம்பிட்டு என்னமோ இது பண்ணுவாங்களே, கஞ்சி இது பண்ணாங்களே, அந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு இருபத்தைந்து வருடம் வர்றதுக்காக இருபத்தைந்து வருடம் உழைச்சிருக்காரு.
ம்
அதாவது ஒரு சாதாரண ஒரு ஒரு நாடகங்களை நடிக்கும் போது ஒரு அந்த தீம் காங்கிரஸ்ல இருந்திருக்கார். காங்கிரஸ் உடைய அனுதாபியா, அப்புறம் விடுதலை போராட்டத்தினுடைய அனுதாபியா இருந்திருக்கார். அப்ப வந்து திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திமுக எப்படி எம்ஜிஆர் இவருடைய அண்ணாவுடைய பேச்சை கேட்டு திமுக வர்றாரு. திமுக வந்த பிறகு ஒரு அடிப்படை தொண்டனா இருந்து தன்னுடைய அரசியலை கவனிக்கிறாரு. அண்ணாவுடைய பேச்சு, அண்ணாவுடைய எழுத்து அதெல்லாமே படிக்க ஆரம்பிக்க, கொள்கை இதெல்லாம் படிச்சு உள் வாங்கிட்டு, ஆனா வந்து அவரை வந்து அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா அந்த இந்த இதெல்லாம் வச்சிருந்த ருத்ராட்ச கொடை இதெல்லாம் போட்டு ஒரு மாலையெல்லாம் போட்டு ஒரு கதர் வேட்டி கதர் சட்டை கட்டு ஒரு சாதாரண ஒரு தொண்டன் மாதிரி இருப்பார்.
இயக்க இயக்கத்தோட கொள்கை
ஆனா இங்க வந்த பிறகு அப்படியே வந்து ஒரு ஒரு பகுத்தறிவாதியாக ஒரு இதை மாறிட்டார். அப்படி படங்களையும் அப்படியே பண்ணிருக்காரு. படங்களையும் பாத்தீங்கன்னா கொள்கை கொள்கை உள்வாங்கிட்டு அதை வந்து உள்வாங்கிட்டு யாராவது இல்ல சார் இந்த இந்த என்னுடைய கட்சி சார் கட்சிக்கு இந்த கொள்கை பொருந்தாது அப்படி.
ஆமா, அந்த கொள்கை தானே முக்கியமா இருந்திருக்கு, உள்வாங்கிட்டு
உதாரணமா எடுத்தீங்கன்னா மதுரை வீரன்ல வந்து கடைசியில ஒரு சாமி ஆகிற மாதிரி அப்படியே மேல போகணும் அப்படின்னா வேண்டாம், என்னுடைய கட்சிக்கு இது வந்து ஒரு இதா இருக்கும், அதனால நீ யாராவது ஒரு டூப் வச்சு எடுத்துக்கோங்க, அன்னைக்கு நான் வரல அப்படின்ட்டு.
அடுத்தது
அதே மாதிரி வேற ஒரு டூப் வச்சு எடுத்தாங்க. இது வந்து இவர் சொல்றாரு நம்ம முக்தா சீனிவாசன், அவர் அந்த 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 படத்துல இதா இருந்தார், அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாரு.
ம் ம்
அதை சொல்லும்போது சொல்றாரு, அப்போ வந்து அவர் கொள்கையில எந்த அளவுக்கு உறுதியா இருந்திருக்காரு.
ஆமா,
அந்த அதாவது அந்த கட்சிக்காக அதிகமாக உழைத்தவர் அவர்தான்.
அவர்தான்.
அண்ணாவே ஒரு முறை வந்து வெளியூர் போகும்போது கட்சி கொடி கட்சி கொடியோடு காரை பாக்குறாங்க, எம்ஜிஆர் கார் எம்ஜிஆர் கார் எம்ஜிஆர் உடைய கொடி அப்படின்றாங்க.
ம்
அண்ணா கிட்ட வந்து கேட்கறான், இல்ல எம்ஜிஆர் வேற ஷூட்டிங் போயிருக்காரு, நான் அவருக்காக பேச வந்திருக்கேன். அண்ணா சொல்றாரு, அவ்வளவு எளிமை கட்சியினுடைய தலைவர்.
என்ன சொல்றாரு தலைவர்
அப்ப சொன்னாரா, என்ன நீங்க அண்ணா இப்படி சொல்றீங்க? எப்பா கிராமங்கள் தோறும் வந்து எம்ஜிஆர் தான் நம்ம கட்சியை கொண்டு போய் வளர்க்கிறாரு, அதனால அவரை வந்து நம்ம அதான் சொல்லணும், அது இது பண்ணக்கூடாதுன்னாரு.
வளர்க்கிறார். ஆமா,
அப்போ அண்ணா மதிக்கக்கூடிய ஒரு தொண்டனா, ஒரு ரசிக விதவரா, ஒரு ஒரு அரசியல்வாதியா அப்படியே வளர்றாரு. உறுப்பினரா இருந்து அதுக்கு பிறகு வந்து ஒரு எம்எல்ஏ மாறாரு.
எம்எல்ஏ.
இதுல உங்களுக்கு பரங்கிமலையில.
ஆமா, பரங்கி பரங்கி மலையில
அது மட்டும் இல்ல, ஒரு நாடகம் போடும்போது நாடகம் முடிஞ்ச உடனே அந்த கட்சியை பத்தி பேசுவார்.
பேசுவார்,
அந்த அளவுக்கு அந்த கட்சியோட இன்வால்வ் இருந்தாரு, அந்த அளவுக்கு இருந்தார். அது தன்னை அரசியல் வளர்த்துக்கிறாரு, வளர்த்துட்டே வந்தாரு.
வளர்த்துக்கிறார்.
அதுக்கு பிறகு சிறுசேமிப்பு துறை கொடுக்குறாங்க அவருக்கு. அண்ணாதுரை ஜெயிச்சு வந்த உடனே தம்பி உனக்கு என்ன பதவி வேணும், பதவி எல்லாம் இப்ப வேணாம் அப்படின்றாரு. அந்த அளவுக்கு பக்குவம் பாருங்க.
ஆஹ்
எனக்கு இந்த பதவி கொடுங்க, அந்த பதவி கேட்கவே இல்லை. இப்ப தேவை அண்ணா எனக்கு தேவையில்லைன்னு, நீங்க யார் யாருக்கு என்ன பதவி தரணும் அப்படின்னு, அல்ல சரி இந்த லிஸ்ட்டை பார்த்து சொல்லி அவரே இந்த லிஸ்ட் பார்த்து இன்னார் இன்னாருக்கு இந்த பதவி கொடுங்களேன் என்ன இருக்கு அப்படின்னு சிபாரிசு பண்ற அளவுக்கு இருக்காரு.
ஆ
அப்போ வந்து அவர் பேராசை இல்லை, நம்ம பதவி வேணும், இந்த பதவி வந்து நம்ம இது பண்ணலாம் பேராசை இல்லை. இப்படி எல்லாம் இருந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் தன்னை வந்து ஒரு அரசியல்வாதியா வளர்த்துட்டு கூட்டங்கள்ல பல இடங்கள்ல பேசியிருக்காரு. இந்திய நேரு வந்து இங்க சென்னைக்கு வர்றாருன்னு சொல்லும்போது அவரை ஜெயில முன்னூ நூறு நாள் போட்டாங்க, சென்ட்ரல் ஜெயில.
ஆ
சென்ட்ரல் ஜெயில மூணு நாள் கொண்டு போய் புள்ள சைதாப்பேட்டில் உட்கார வச்சு ஒரு மூணு நாள் போட்டாங்க, ரெண்டு நாள்.
ஆ
அங்க வந்து அங்க வர்ற ஆட்கள் எல்லாமே ஆப்பிளா குவிச்சு அந்த அத்தனை ஆப்பிள எடுத்து அந்த கைதிகளுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீ அப்படின்னு கொடுத்தாரு, அத்தனை பேருக்கும்.
ஆஹா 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 ஆ
அந்த அளவுக்கு அரசியல் ஞானம் பெற்றிருந்தார். அவர் கூட வந்து எஸ் எஸ் ஆர் கூட இருந்தார், ரெண்டு பேருமே.
ம் ரெண்டு பேருமே.
எஸ் எஸ் ஆருக்கே வந்து ஜெயில் வாழ்க்கை தெரியல. இவர் வந்து ஜெயில் போறதுக்கு முன்னே இந்த சைதாப்பேட்டில கேஸ் கேட்டிருக்காரு, இந்த ஜெயில போனா என்னென்ன பண்ணுவாங்க எல்லாம் கேட்டுட்டு ரெண்டு செட்டி எதுக்குன்னா ஒண்ணு தண்ணி குடிக்க, ஒண்ணு இதுக்கு எல்லாமே கேட்டுட்டு வந்து அப்புறம் வந்து வெறும் தரையில கால் கை வச்சு படுத்தாராம்.
ஆ பத்தாயிரம்.
ஆனா எனக்கு தொலைனி எல்லாமே என்ன தூங்க முடியாதுன்னாராம் இவரு.
ஆ ஆ
எஸ் எஸ் சார் என்னால இதை பார்க்க முடியல, எப்படி இந்த இந்த சாப்பாடு எப்படி சாப்பிட தெரியல, இந்த சாப்பாடு புழு மாதிரி இருக்கு அப்படின்னாராம். அதெல்லாம் விடு தம்பி, எப்படின்னு நீங்க சாப்பிடுறீங்கன்னா இவர் எம்ஜிஆர் அப்படியே எடுத்து சாப்பிட்டேன்.
ஆ
இல்ல தம்பி, நான் வறுமையில இருக்கும்போது இதை விட கேவலமான சாப்பாடு நான் சாப்பிட்டு இருக்கேன்.
சாப்பிட்டுருக்கேன். ஆ அமிர்தமா இருக்கு.
இப்போ வந்து எனக்கு என்ன இருக்கு, ஆமா இதை வந்து எனக்கு அசிங்கமா இல்லை, எனக்கு வந்து அமிர்தமா இருக்கு அப்படின்னாராம்.
ஆ
அந்த அளவுக்கு பக்குவத்தோடு தன்னை வளர்த்துக்கிட்டாரு. அப்படிதான் வந்து இந்த கட்சியை வள இந்த கட்சியை வளர்க்கறதுக்காக எவ்வளவு பாடுபட்டாரு. அவருடைய படங்கள் இத்தனை பாதிக்கப்பட்டது. உலகம் சுற்றுவாளியின் படத்துக்கு ஒரு அந்த தீயிட்டு கொளுத்தக்கூடிய அளவுக்கு போச்சு. ஏன்னா அந்த பல எதிர்ப்புகளை மீறி போராடி அவர் வந்து உங்களுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு உடனே என்ன பண்றாருன்னா உங்களுக்கு அந்த உள்ளாட்சி இதுல நிக்கிறாரு பாராளுமன்ற தேர்தல்ல.
எல்லா எதிர்ப்புகளையும் மீறி தான் அவர் போராடி இருக்காரு. ஆ
திண்டுக்கல் நின்று திண்டுக்கல்ல நின்று ஆறு பெரிய கட்சிகள், மூணு நாலு கட்சிகள், காங்கிரஸ், திமுக, இன்னும் இவர் இன்னொன்னு இந்த கம்யூனிஸ்டுகள், இவங்கெல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா நாலு மும்முனை மும்முனை போட்டி, மூணு நாலு நாலு முனை போட்டி.
திமுக கம்யூனிஸ்ட் நாலு மணி போட்டி
அதுல இவர் வந்து எல்லாரும் முன்னாடி வந்துடுறாரு.
போயிட்டார். மாயத்தை
ஏன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு அவர் மேல மதிப்பு வச்சிருந்தாங்க.
அன்பும் மரியாதையும்.
அதனால்தான் மக்கள் மேல அவர் வச்சிருந்த மதிப்பின் காரணமா இந்த கட்சிக்காக வளர்த்தாரு, இந்த கட்சிக்காக அரும்பாடுபட்டாரு, இந்த கட்சிக்காக அதுவும் தன்னுடைய சொந்த செலவு பண்ணார். தன்னுடைய வீட்டை ஒரு சில இடங்களை வாடகை இதை விற்பனை பண்ணி அதில் அந்த பணத்தின் மூலமா தான் கட்சி வளர்த்தார்.
அப்படி அந்த கட்சியை ஆறாயிரம் கோடி தன் மகன் ஊழல் பண்ணா அதை அதுக்காக வித்துட்டாரா அல்லது அடமானம் வச்சிருக்காரு?
இப்போ அடமானம் தான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், விற்க முடியாது.
எப்படி அவனு வாங்கிடுவாங்கல்ல, டோட்டலா எடுத்துக்குவாங்கல்ல.
இல்ல அவங்க டோட்டலா எடுத்துக்குவாங்க. அவங்க என்னன்னா அவங்க என்னன்னா அங்க என்னன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு ஊர்ல சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேரும் இவங்க ஜெயிச்சிருப்பாங்க, மத்த ஆட்களுக்கு பெட்டி கொடுத்து இவங்க கட்சியா மாத்திருவாங்க.
கட்சியை வச்ச மாதிரி தானே, மீட்க முடியாது அவனால. மாத்திருவாங்க.
அதே மாதிரி எங்க அந்த அடிப்படையில் தான் இங்க வந்திருக்காங்க இவங்க.
அதே மாதிரி தான் நடக்க போகுது. ஆனா பாத்தீங்களா, கூட்டணி கூட்டணி ஓகே, கூட்டணி ஆட்சிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல எதுவுமே நடந்ததே கிடையாது.
ஆமா, இல்ல
அதான் அவர் கிளைமாக்ஸ்ல சொன்னா பாருங்க, அந்த மோடி மோடியோட ஆளு அமித்ஷா கடைசியா கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேச, அவர் அப்படியே ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க, முனுசாமி அவரும்.
ஆமா, அமித்ஷா
அவர் பேசவே விடல, கையை தூக்கி விட்டாரு.
ஆமா, அதாவது நீங்க சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க. ஆரம்பத்துல சொன்னா, கிளைமேக்ஸ்ல சொன்னா நீங்க ஒண்ணும் சொல்ல முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
பவனே உனக்காக உங்க உனக்காக ஆள் இருக்காங்க, இன்னும் ரைடு இருக்கு, இல்லாட்டி முன்ன அனுப்புவோம். இவருடைய பையனை உள்ள போடுவாங்க, இவரை பையன் போ இவரை உள்ள போடுவாங்க.
ஆமா, வேலுமணி, ஜெ அந்த மணி, இந்த மணி எல்லாமே அதுல மாட்டிருக்கு.
அதுக்காக பயந்துதான் அவர் வந்து அதாவது நீங்க சொல்றீங்கன்னா எம்ஜிஆர் வந்து தன்னுடைய சொந்த பணத்தை செலவிட்டு அந்த கட்சியை வளர்த்தாரு. ஏன் இவர் நம்ம சின்னப்பா தேவர் அப்படியே பண்டல் பண்டலா கொண்டாந்து கொடுக்குறாரு கட்சிக்காக, கட்சி வளர்ச்சி நிதிக்காக பல இடங்கள்ல வாங்கிதான் ஒரு கட்சியை வளர்த்தாரு.
ஆமா
இவங்க வந்து ஒவ்வொருத்தரும் நான் நான் ரெண்டு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி இந்த மாதிரி தான் அழிச்சிருக்காங்க ஒவ்வொருத்தனும்.
ஆமா, அழிச்சிருக்காங்க. அதை காப்பாத்துறதுக்கு கட்சி அடமானத்தை வச்சுட்டாங்க.
ஜெயலலிதா அம்மாவே வந்து உங்களுக்கு வந்து கேஸ்ல போய் மாட்ட போறோம் உள்ள போறோம் தெரிஞ்சாலும் கூட அந்த மாதிரி துணிச்சல் என்ன சொல்லி மோடியா லேடியா லேடி தான் ஜெயிச்சாங்கல்ல, தன்மான உணர்வு இல்ல அவங்களுக்கு வந்து ரெட்டை இலைங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லான இதுங்க.
தமிழ்நாடு மக்கள் பவர், மக்கள் பவர், மக்கள் பின்னாடி இருந்தாங்க, விழுந்துருவாங்க.
ரெட்டையில இப்படி காட்டினாலே எல்லோரும் போட்டுருவாங்க. எம்ஜிஆருடைய எம்ஜிஆருடைய சின்னம், எம்ஜிஆருடைய கட்சி எனக்கு தெரியும். ஆனா இவங்க வந்து எம்ஜிஆர் அவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டு கொண்டாந்து ஜெயலலிதா ஓரளவு கொண்டாந்தாங்க. இவங்க அப்படியே வந்து எப்படி காலில் தவழ்ந்து போனாங்களோ இப்ப காலில் வந்து கொண்டு போய் போட்டு
அடுத்த இந்த காலில் விழுந்து போய் இன்னொரு காலில் விழுந்து, அவ்வளவுதான்.
பெரிய காலில் விழுந்தாச்சு. அது இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கலாம் இருக்குல்ல, அந்த கோடி உள்ள போக முடியாது, கோர்ட்டுக்கு போக முடியாது, கேஸுக்கெல்லாம் அப்ப போட்டாங்கன்னா இவங்க காலத்துக்கு போயிட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா
அதுக்காக ஒரே அடியா சரி ஓகே நாங்க அடமானம் வச்சிடறோம், நீங்க அடகு அடகு வச்சது என்னைக்கு மீட்டிருக்காங்க, எந்த மார்வாடிக்கு என்ன நகை நீங்க மீட்டிருக்கீங்க, அதை பத்தி இப்படி மீட்ட முடியுமா?
ஆமா, அதை வச்சு யாரும் மீட்ட முடியாது. இந்த மார்வாடி சேர்ந்து அமித்ஷா மார்வாடி சேர்ந்து மீட்ட முடியுமா?
இவர் வந்து மிகப்பெரிய மார்வாடி, குஜராத் மார்வாடிகள் மிகப்பெரிய மார்வாடிகள்.
ஆஹ் ஆமா, ஆஹ்
இவங்க உள்ள போச்சுன்னா அது வந்து நீங்க வந்து குட்டி போடும் குட்டி போடும் ஜட்டி போடும் குட்டி போடும் ஜட்டி போடும், கடைசியில ஓகே அது ஜட்டியோட ரெண்டு மீறி போனீங்கன்னா ஜட்டியோட உட்கார வச்சிருவாங்க.
அண்ணன்
அந்த மாதிரி இருக்கு. அதனால வந்து இது பண்ணது மிகப்பெரிய எம்ஜிஆருக்கு செய்த துரோகம்.
துரோகம், சரி, தொண்டனுக்கும் செய்த துரோகம்.
எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மாமனிதர் எம்ஜிஆர் தொண்டர்களுக்கும் செய்த துரோகம்.
ஆனா ஒரு கட்சியில எல்லா கட்சியும் என்ன செய்யும்னா, ஒரு கூட்டணிக்கு முன்னாடி ஆய்வுக்குழுன்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் பொது பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டி முடிவு எடுத்து என்ன செய்யலாம்னு பண்ணிட்டு எல்லாருடைய கருத்தையும் கேட்டு நாங்க சொல்றோம்னு சொல்லணும்.
ஆமா, ஒரு ஆய்வுக்குழு அது போ ஆமா ஆமா
ஆனா இவர் அப்படி எல்லாம் எதுவுமே சொல்லலையே சார்.
இல்ல அவரு நானே ராஜா நானே ராஜா நானே மந்திரி, அதாவது சொல்றாருல, அதை வாரிசு வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றாரு.
தான் மகனுக்காக தான் மகனை தான் பார்த்திருக்காரு.
நீங்களே உங்க வாரிசுக்காக தான் நீங்க மாட்டிருக்கீங்க.
தென்னையை பொத்தா இளநீர், பிள்ளைய பொத்தா கண்ணீர், அதான் ஆயிடுச்சு அவருக்கு.
ஆறாயிரம் கோடி
ஆறாயிரம் கோடி பையன் பையன் பண்ண இதுக்கெல்லாமே இவர் இப்போ பலிகடாகி கை கட்டி நிக்கிறாரு, அப்படி கட்சியை காலி பண்ணிட்டாரு.
பலிகாடாகி கட்சியை கட்சியை காலி பண்ணிட்டார்.
அதை நீங்க சொன்ன மாதிரி செயற்குழு கூட்டி ஆகணும், ஒருத்தனுக்கு எல்லோருடைய கருத்துக்களை கேட்கணும். எல்லோரும் வந்து ஒரு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, போன வாட்டி என்ன ஜெயிக்க வேண்டியது ஏன் ஜெயிக்கலன்னா அவங்க கூட சேர்ந்ததுனால ஓட்டை போல நாற்பதாயிரம் பேர்
அதான் ஆ ஆனா இப்ப சொல்லிட்டு நான் அப்படி ஒண்ணும் சொல்லலைங்கிறாரு இப்ப இன்னைக்கு.
சொல்லிட்டு இருப்பாரு. அவர் அதுதான் மீடியால அவர் பேசுனதெல்லாம் இருக்க அவங்க ஓங்கி அறிஞ்சிருவாங்களே, யா பேசுனது பாரியா அப்படின்னு போட்டுருவாங்க.
இருக்கு, அது இருக்கு. ஆ
எம் இவரே என்ன சொன்னாரு, நம்ம ஜிஏ சொன்னாரு, நாம பதினஞ்சு லட்சம் எப்ப சொன்னோம் அப்படின்னா அது அதெல்லாம் ஜும்லா அப்படின்னாங்களா, இவரும் அது ஜும்லா அப்படின்னு பாருது.
கட்சியை விட்டு போவனே சொல்றாரு. அதே மாதிரி நான் பாமகல அப்பாவுக்கும் மகனுக்கும் பயங்கர போர். பையன் வந்து பிஜேபியோட சேரணுங்கிறான், இவன் பிஜேபியோட வேணாம்ப்பா, நம்ம வேற ஏடி ஏடிஎம்கே கூட்டணி தான் நம்ம போகணும், கொள்கையே
ஏடிஎம் கேட்டு சொல்லி இல்ல அவங்க என்ன சொல்ற, அவர் என்ன சொல்றாருன்னா பிஜேபிக்கு இங்க ஒண்ணுமே ஓட்டு கிடையாது, நம்மளை விட ரொம்ப இதா இருக்கு, கீழே இருக்கு.
இல்ல கீழே கீழே கேவலம். ஆமா,
நம்ம நமக்கு வந்து கரெக்டா இருக்கிறது பார்த்தா ஏடிஎம்கே அது கூட போகலான்னு பாக்குறாரு. அதை நான் பாத்துக்கிறேன். இல்ல இல்ல ஏ பிஜேபி கூட போகணும், ஏன்னா இவர் மேல கேஸ் இருக்கு.
கேஸ் எல்லாம் அந்த கேஸ் தான்.
இவர் சப்போஸ் அந்த கேஸுக்கு சப்போஸ் இது பண்ண அவர் என்ன சொல்றாருன்னா இல்லாட்டி என்ன உள்ள போட்டுருவாங்க. அதே சமயத்தில் அங்கே வந்து யாருடைய ராஜ்யம்னு அவருடைய அன்புமணியுடைய மனைவி சௌமியாவுடைய ராஜ்யம் தான் நடக்குதான் தைலாபுரத்தை, அவங்க சொல்றதான் கேட்கணும் அப்படின்றாங்களாம்.
ஆமா, ராஜா தான். ஆமா, வேலூர். ஆமா,
அந்த ஒரு ஒரு இது நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அன்புமணி என்னன்னா பிஜேபி போனாதான் தனக்கு மறுபடியும் ஏதாச்சும் ஒரு போஸ்டிங் கிடைக்கும்.
போஸ்ட் கிடைக்கும், மந்திரி ஆகலான்னு கனவுல கனவுல இருக்காரு.
அதே சமயத்தில் உள்ள போட மாட்டாங்க, அது உள்ள போட மாட்டாங்க, அது முதல்ல உள்ள போட மாட்டாங்க.
ஆமா
ஏத்து சேர்த்து வச்ச சொத்து பலாயிரம் கோடி ரூபாய் இருக்குங்க, எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமா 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 ஆமா.
நீங்க பாத்தீங்கன்னா தீநகர்ல இருக்க வீடை பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனை மாதிரி இருக்கும், மிகப்பெரிய அரண்மனை. இங்க முன்னாடி ரெண்டு கொர்க்கா கேசாப் அப்படின்னு தான் கேட்போம் உள்ள போகும்போது.
ஓ ஆமா ஆமா.
ஆனா நீங்க தமிழ் உணர்வாளர்கள், ஆமா, அதனால ரெண்டு பேரும் நிப்பாங்க.
ம்
அதனால நீ அங்கேயும் அதுதான் ஊழல் பிரச்சனை தான்.
ம்.
அங்கேயும் ஒரு பண்ண ஊழலுக்காக மறுபடியும் அந்த பிஜேபிக்காக காவடி தூக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு. அதனால
சீமானுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்கு? அவர் எந்த எந்த கூட்டணிக்கு போவாரு?
இந்த சீமானுக்கு
சரி, இந்த கூட்டணி இப்ப வந்து டிஎம்கே, காங்கிரஸ், திருமா இந்த ஒரு கூட்டணி ஒண்ணு இருக்கு, உறுதியா இருக்கு.
அது உறுதியா இருக்கு.
இங்க வந்து பாஜக, இவங்க பாமக, தேமுதிமுக வர்றதுக்கும் இது போயிட்டு இருக்கு.
ஆமா,
இப்ப வந்து விஜயோட நிலைமை தனியா நின்னுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
இல்ல அதாவது விஜய்க்கு வந்து ஒரு அவரை வந்து உண்மையா வந்து தன்னுடைய சென்த்தை காட்டணும்னா தனியா தான் நிக்கணும்.
ஆ
தனியா நின்றாதான், அதாவது ஒரு தெருவுக்குள்ள நீங்க சண்டை போட போறீங்கன்னா எத்தனை பேரை நீங்க அடிச்சீங்கிறதா கணக்கு. நீங்க அடி வாங்கிட்டு வந்தீங்களா அடிச்சீங்களா அங்கேதான் கணக்கு.
ஓ ஆமா,
நீங்க உங்க கூட ஒரு நாலு பேர் சுத்தி கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த நாலு பேர் தான் அடிச்சாங்க, நீங்க சும்மா அப்படி நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னா கிடையாது. அதே மாதிரி ஒரு தொகுதியில நீங்க போய் போட்டிடுறீங்கன்னா இப்ப விஜயகாந்த் என்ன இருநூத்தி சொச்சம் தொகுதியில நின்றார், அவர் மட்டும் ஜெயிச்சார். ஆனா எத்தனை சதவீதம் ஓட்டுன்னு ஒரு கணிப்பு தெரிஞ்சிச்சு இல்ல.
கிடைச்சது. ஆமா ஆமா.
அதே மாதிரி இவருக்கும் ஒரு நின்றார்னா இவர் ஜெயிப்பார்.
ஆ சகாக்கள் பர்சன்டேஜ்னு.
அப்புறம் இவருடைய சகாக்கள் வந்து கள்ள டிக்கெட்டா ஒருத்தர் இருக்கார்ல, அவரு ஆமா லாட்டரி டிக்கெட்டு, அவர் ஜெயிப்பார்.
ஆமா ஆமா, லாட்டரி டிக்கெட்டு. ஆ, ஆதவ் அர்ஜுன்.
அதை ஒரு அவரு செலவு பண்ண ரெடியா இருக்காரு.
ஆமா,
எங்க வேணாலும் கா காசை அள்ளி போட்டு அப்படியே அள்ளி வந்துடலாம் ஐடியால இருக்காரு.
ஆ வந்துடுவார்.
ஏற்கனவே ஒரு தொகுதி ஒரு தொகுதி தனித்து வச்சுட்டாரு இப்போ இந்த நாகர்கோவில் சைட்ல.
ஆ ஓகே,
இப்போவே பணம் கொடுத்து கரெக்டா கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டே இருக்காராம் அது.
எல்லாம் சரி.
அதனால அவர் ஜெயிச்சிருவோம். நீங்க அதாவது நீங்க தனியா நின்றாதான் உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுக்கான மக்கள் எவ்வளவு வாக்கு செலுத்த இருக்காங்க, உங்களுக்கு எந்தெந்த எத்தனை வயசுல உள்ளவங்க எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிற உனக்கு கணக்குன்னு தெரியும்.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க, பிஜேபி அவரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கு, அவரையும் பிடிச்சு இழுக்கணும் அப்படின்ட்டு.
இல்ல
அதுக்கும் நம்மளால நம்ம எடப்பாடியார் தான் தூது போயிட்டு இருக்கதா சொல்றாங்க.
இல்ல ஆரம்பத்துல இருந்து எடப்பாடியும் விஜயும் சேர்ற ஒரு ஐடியா இருந்தது. அதுக்கு என்னன்னா எடப்பாடி இவர் விஜய் வந்து தரப்புல நூறு சீட்டு கேட்டாங்க, அவர் நாற்பது தான் தரேன்னாங்க. ஏன்னா விஜயகாந்துக்கு நாங்க நாற்பது தான் கொடுத்தோம், உங்களுக்கு இப்போ ரெண்டாவது தான் கொடுத்தோம், அவருக்கு முதல்லயே உங்களுக்கு நாற்பது தரோம் அப்படின்னா இவர் ஓகேன்னு சொல்லியிருக்கணும்.
விஜயகாந்துக்கு
இவங்க இல்ல நீங்க எண்பது கொடுங்க எண்பது கொடுங்கன்னு சொல்லிட்டு எண்பது கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து டிசம்பர்ல வச்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க.
அருமையான மேட்ரு தானே. அப்படின்னா அந்த நாய் உள்ளே வந்திருக்காத.
அதுக்குள்ள இவர் பார்த்தா ரமேஷ் டக்குன்னு இதை கொண்டாந்து போட்டு கூண்டுல அந்த ரெண்டு கிளிகளை கூண்டுல எடுத்து போட அப்படின்னு கூண்டுல போட்டார் கிளியை. அவருடைய கூட்டணிக்குள்ள கொண்டு போயிட்டாரு, தூக்கி போட்டார்.
ஆமா, தூக்கி டபக்குன்னு போட்டாரு.
ஆமா போட்டாரு.
ம்,
இப்போ நீங்க வந்தாலும் அவர் கூட வந்தாலும் கூட அவருடைய மோடி தலைமையில் அப்படிங்கிற மாதிரி போயிடும்.
போயிடும்.
இப்போ விஜய் வந்தாலும் கூட
ஆமா, எப்படி வர முடியாது, சான்சஸே இல்லையே. அவர் பாசிசம் பாயாசம் தான் சொல்றாருல்ல.
அது சும்மா பாய பாசிசம் தான் சொன்னாரு.
ஆ
மோடியை பத்தி பெருசா பேசலையே அவரு.
ஆ ஆமா, அது மக்களை இது பண்றதுக்கு தான்.
அந்த அதாவது உங்களுக்கு அதாவது அதாவது நீங்க வந்து பெட்ரோல் வேற இப்போ நீங்க குறைஞ்சிருச்சு, எல்லாம் குறைஞ்சிருச்சு, வேலை எல்லாம் ஃபுல்லா எக்கச்சக்கமா குறைஞ்சி, நீங்க ஐம்பது ரூபா கொடுத்தாலும் லாபம் தான் இன்னைக்கு.
ஆமா,
ஆனா வந்து அதை பத்தி பேசிருப்பாரா?
சிலிண்டர் விலை ஐம்பது ரூபாய் ஏத்திட்டாங்கண்ணே.
ஏத்திட்டா அதை பத்தி பேசுறாங்களா?
ஆ ஆமா, ஆ பாசம்
இல்ல. அதை பத்தி அவர் பேசியிருந்தா பாயசம் பாயசம் தான் பேசுறாரு தவிர பேசல.
பாசிச
பாயசம் அவரே குடிச்சுக்கிறாரு, பாய பாசிசம் அவரே குடிச்சுக்கிறாரு.
ஆ
ஆனா வந்து அவர் பேசுறதுக்கான தைரியம் இல்லை. ஏன்னா வீட்டோடய நடக்க வீட்டோட மாப்பிள்ளன்னு வீட்டோட மாப்பிள்ளன்னா அதுல போனோம், சாப்பிட்டோம், வந்து நான் மாமனாரா என்ன இன்னைக்கு கோழியா என்ன அடிச்சாங்க என்ன அப்படின்னு சாப்பிட்டு மறுபடியும் படுத்துட்டு மறுபடியும் வந்து போயிட்டு இது பண்ணிட்டு வீட்டோட தானே நடக்குது இல்ல.
ஆ ஆ ஆமா,
வீட்டுல பேல போறாரு, மூளை போற முடிச்சுட்டு வந்து வாங்க ஓகே இந்த இன்னைக்கு யார் பிறந்த நாள் ஓகே ஒரு பூ போடு இது போடு ஒரு வணக்கம் ஒரு சலாம் குலாம் போடு ஓகே முடிஞ்சது. இவ்வளவுதான் அரசியல்.
அவர் வீட்டுல வச்சு வெளியே வரமாட்டேங்கிறாரு.
இல்ல நல்ல வேலை இப்ப வந்து நீங்க தலைமைச் செயலர் செயலகமே வீட்டுல கொண்டாந்த கொண்டாந்தாலும் கொண்டு வரலாம் அவர் ஜெயிச்சாருன்னா.
வீட்டுல தான் அம்பேத்கர் நேற்று பாத்தீங்களாண்ணே ஜெயிச்சாருன்னா?
ஆமா,
ஆ, அவர் ஜெயிப்பாரு ஃபுல்லா.
அவர் அந்த தொகுதியில ஜெயிப்பார்ல.
அவர் தொழில் அது அதுக்காகவா?
ஆமா, அதான் அவருடைய பனையூர்ல ஜெயிக்கலாம்ல.
ஓகே ஓகே ஓகே, சரி. இப்ப
ஜெயிக்கலாம்னு சொல்றது நான் இல்ல, அதே பனையூர்ல இன்னொருத்தர் இருக்காரு.
சரி, ஒரு தொண்டர் நேற்று வந்து அம்பேத்கருடைய பிறந்த நாளுக்கு போய் தனியா பூ அவர் பக்கத்துல இவரு வர்றாரு, அவர்கிட்ட கொடுக்கல, இவரே பைய எடுத்துட்டு வந்து இவரே மாலை எடுத்துட்டு வந்து கீழே வச்சுட்டு யாரு இருக்காரா சுத்தி பார்த்துக்கிட்டு மாலையும் பூவும் வச்சுட்டு ஒரு கட்சி தலைவர் என்ன சொ நினைப்பாங்க தொண்டர்கள்லாம், தலைவர் வந்தா ஆரவாரம் பண்ணணும் அதுதான் இருப்பாங்க.
ஆமா, அதாவது ஆமா,
இவர் எல்லாமே சைலண்டா முடிக்கணும்னு நினைக்கிறாரு ஐயா.
இதுல ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம். ஒண்ணு, இவர் ஏன் ஏன் காலிலே போயிட்டாருன்னா, ஏற்கனவே பெரியாருக்கு அந்த மாதிரி போய் இதே மாதிரி மாலை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு பண்ணார்.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோ பாத்தீங்கன்னா பெரியாருக்கு மாலை தூக்கிட்டு போய் உட்கார்ந்து மாலை போட்டு பெரியார் தேவல் போயிட்டு வந்தார்.
ஆமா ஆமா ஆ
இப்போ அம்பேத்கர் அவங்க வீட்லயே சிலை வச்சிருக்காரு, அஞ்சு பேர் சிலை வச்சிருக்காரு, வீட்டுல ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
ஆமா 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 அதுல இருக்கு, ஆபீஸ்ல இருக்காரு, ஆபீஸ்ல.
அதை வீட்லயே வந்து ஆபீஸ்ல நீங்க இது பண்ணிட்டா என்ன ஆகும்னா, ஐயோ அவருக்கு பெரியாருக்கு மட்டும் போனா எங்களுக்கு ஏன் வரலன்னு ஒரு பிரச்சனை வரும்.
ஏன் வரலன்னு. ஆ ஆ
அதுக்காக வந்து நான் போறேன், கூட்டம் சேரக்கூடாது, எனக்கு கூட்டம் அலர்ஜிப்பா, கூட்டத்தை பார்த்தால் பயம், மக்களை பார்த்தால் பயம், கேள்வி கேட்டால் பயம், பத்திரிகை ரிப்போர்ட்டரை பார்த்தால் பயம், மக்களை பார்த்தால் பயம், இப்படி பயம் பயமா இருக்கிறனால அவர் வந்து யாரும் கூட வந்துடாதீங்கப்பா, நீங்களும் பின்னாடி வந்துடாதீங்க, நான் மட்டும் தனியா போயிட்டு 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 மாலை போட்டு வந்துடுறேன்.
ம் ஆ பார்த்தால் பயம், ரிப்போர்ட்டரை பார்த்தால் பயம்.
நல்ல வேளை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போயிருந்தா நல்லா இருக்குங்க. அதாவது அவருடைய புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு போய் போயிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
ஆ போட்டுருக்கேன் பன்னெண்டு மணி. அதான் நல்லா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, அதை விட்டுட்டு அவர் காலில் போனது.
காலைல போனாரு.
அவருடைய அவருடைய ரசிகர்கள் சில பேர்ட்ட ரசிகர்கள் சில தொண்டர்கிட்ட கேட்டேன், கேவலமா இருக்கு சார், நீங்க பத்து மணிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தலைவர் வர வர போறாரு, ஒரு பெரிய நீங்க சொன்னீங்களா பெரிய பரபரப்பா விசில் அடிச்சுட்டு இது பண்ண, அதாவது ஒரு மக்கள் கூட்டம் சேர்ந்து மறுபடியும் மக்கள் வந்து வந்த இப்ப வந்தாரு, இந்த மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மாலை போட்டாரு, இப்ப மரியாதை செஞ்சாரு, அவரை ஒரு சல்யூட், அதை அவங்க பார்ப்பாங்க.
ஆ ம் பரபரப்பு. ஆமா, அதை தானே விரும்புறான். ஆ மக்களுக்கு எப்படி தெரிவிக்கிறது? ஆமா,
மீடியா நீங்க வந்து நீங்க மட்டும் பார்த்து நீங்க மட்டும் போட்டோ எடுக்க பேசி நீங்க வந்தா அது என்னன்னா கூட்டத்தோடு வந்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமா சேர்ந்துரும்.
அம்பேத்கரை பத்தி ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலாம்.
ஒண்ணு அதுதான் கூட்டத்தை அலர்ஜி. இன்னொன்னு வந்து பத்திரிகை கலர் வந்து நீட்டுவாங்க. அம்பேத்கர் பத்தி சொல்லுங்கன்னா அவர் புரட்சியாளர் அம்பேத்கர், அவ்வளவுதான் கொடுக்கல.
ஆனா ஸ்கிரிப்ட் இன்னும் கொடுக்கலையே என்ன அப்படின்றாங்க.
அதாவது அவருடைய ரசிகர் யாரோ ஒருத்தர் வந்து இது போட்டிருக்கான் புரட்சி, அவர் வந்து வேற, அவர் வந்து அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் யாருன்னு தெரியும், தலித் தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதாவது எந்த அளவுக்கு அவங்க ஞானம் இருக்கு பாருங்க, ரசிகனுக்கு அந்த அளவுக்கு ஞானம் இருக்கு, அவ்வளவுதானே.
ம் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவர் வந்து எப்படி நீங்க சொல்லலாம், அதை ஒரு ஒரு சட்டமேது அப்படி நீங்க அவர் சொல்லவே கூடாது. இப்படி சாதாரண அவர் சாதாரண இப்படி நினைக்கக்கூடிய ஆட்களா இருக்காங்க.
பொதுவானவர் தானே அவரு.
இவங்களுக்கு வந்து இன்னும் வந்து புரிதல் இல்லை, அரசியல் புரிதல் இல்லை, அரசியல்
சரி, இவர் இப்படியே தனிமையில இருந்தா அப்புறம் எப்பதான் ஓட்டு கேட்க வருவாரு, மக்களை பார்ப்பாரு, எப்படி வரப்போறாருன்னு தெரியலையே.
அது ஆனா நீங்க இத்தனை நாள் வந்து பழகி போச்சுண்ணே. போனோமா, ரெண்டு கிஸ் அடிச்சோமா, டூயட் பாடணுமா, வந்தோமா, இதுல வந்து நம்ம இல்ல இல்ல அதாவது இதுல காரவான்ல வந்தோமா, ரெஸ்ட் எடுத்தோமா, மறுபடியும் போய் நடிச்சோமா, வந்தோமா, இப்படி பழகிட்டாரு.
ரைட் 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 போயிடாதீங்க. சரி சரி,
தனியாக இருந்து தனியா பழகிட்டாரு.
ஆமா.
அதனால வந்து இவருக்கு கட்சி அதே மாதிரி நினைக்கிறேன். காரவன்ல இப்போ நடிச்சோம், காரவன்ல போயிட்டு உட்கார்ந்து அடுத்த ஷாட் என்ன, அடுத்த சீன் என்ன அப்படின்னு டிஸ்கஷன் பண்ணிட்டு வருவார்ல. அந்த மாதிரி இப்போ
சரி, பொறுப்பு கொண்டா மக்களை எப்படி இப்படிதான் இருப்பாரு.
இப்ப இவர் சொல்றாங்க என்னன்னா, இந்த இந்த அதாவது இருபது நாள்ல வந்து அவர் வந்து இந்த படம் முடிச்சிருவாரு. முடிச்ச பிறகு இறங்கி அடிக்க போறாரு பாருங்க தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு. ஒரு மூணு பேர் இருப்பாங்க, அந்த மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க. சில அல்லக்கைகள் காசு வாங்கிட்டு மகுடம் வாசிக்கிறாங்க, பி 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 பின்னு வாசிக்கிற சில குரூப் இருக்கு. அந்த வாசிக்கிற குரூப் சொல்றதால ஒருத்தன் சொல்றான், தமிழ்நாடு திரண்டு போயிருச்சு. டேய், தமிழ்நாடு எப்படியா திரண்டும்? சென்னையில தமிழ்நாடு எவ்வளவு இருக்கு? இருக்கிறது சென்னை, இதுல எப்படி தமிழ்நாடு திரண்டு போச்சு? இப்படி எல்லாம் கதை விடுவானுங்க. இதை நம்பி இவர் வந்து வந்து ஆமா ஆமா நாம தான் அடுத்த சிஎம், அடுத்த பிஎம் நாம தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. பிஎம்மாவே நினைச்சுப்பாரு. அந்த அளவுக்கு அவர் கற்பனையில இருக்காரு இன்னும்.
இவராச்சும் பரவாயில்ல, கொள்கை இப்ப புதுசா ஆளுன்னு.
ஆமா,
இந்த சீமான் ஒருத்தர் பேசினாரு.
இதுல இன்னொரு இது என்னன்னா, மாப்பிள்ளை அவர் தான், ஆனா சட்டை எழுதிருப்பாங்க பாருங்க.
என்ன ஆ
அதுல வந்து சட்டை கொடுத்தவங்களுடைய பேர் தான் இதுல நிறைய வந்துட்டு இருக்கு.
ஓஹோ ஆ
யாரு? நம்ம இவரு, நம்ம ஆதவர்ஜுன்.
ஆதவ அர்ஜுனா.
ஆதவர்ஜுனா அங்க நிறைய பேசுறாரு, மேடையில நிறைய பேசுறாரு, நேரடியா பேசுறாரு.
ஆமா ஆமா ஆமா
அவர் தான் கருத்துக்களை அள்ளி விடுறாரு. இவரை வச்சு நாற்பத்தி எட்டு வயதில் கலைஞர் வந்து இதா சிஎம் ஆனார், இவருக்கு நாற்பத்தி எட்டு வயசு இவரும் ஆயிடுவாரு அப்படின்னு எல்லாம் ஒரு கதை விடுறாரு.
ஆமா
இப்ப இதை வந்து அங்க பாத்தீங்கன்னா சட்டையை போட்டவங்களோட சட்டை கொடுத்தவங்க பேரு தான் பெருசா போயிட்டு இருக்கு.
பெருசா போயிட்டு இருக்கு.
இன்னொரு இடத்துல வந்து அந்த காளி அம்மா வர்றேன்னு சொல்லி கேட்டுச்சு, அதுக்கு ஒரு பெரிய இதை பண்ணி இன்னொரு போயிட்டு இருக்கு.
ஆமா ம்
அது காளி அம்மா வந்து என்ன தெரியல, அவருக்கே தெரியல.
அவர் கேட்டு யாரு காளியம்மன் கேட்டு.
ஆமா, அவருக்கே தெரியல. இவரை விளக்கி ஆகணும், இன்னார் இன்னார் இப்படி இவங்க வந்தா இவங்க பின்னாடி ஒரு இத்தனை பேர் இருக்காங்க, இது இருக்காங்கன்னு சொல்லி ஆகணும்.
ம்
இவர் வந்து அவரை சந்திக்கவே விடலை இன்னும்.
ம்
அது அப்படியே போயிட்டு இருக்கு. இப்படி நாலஞ்சு பேர் முக்கியமான சில பேர், ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வைகோ இதுல இருந்தார், எல்லாம் இருந்தார்.
ஆமா ஆமா
அவரை வந்து கொஞ்சம் அவர் தான் கொஞ்சம் எழுதி எழுதி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ
அவரும் வர்றாரு, அவரையும் வந்து பெருசா எடுத்துக்கல.
ஓ
சில பேர் வர்றாங்க, அவர் எடுத்தால பெருசா எடுத்துக்கல.
போற போக பார்த்தா புசியா வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஓட்டுக்கு போயிடுவார் உங்களுக்கு.
ஏன்னா உங்களுக்கு இல்ல, புஷி ஆனந்துக்கு என்னன்னு அவர் வெல் செட்டில்டு.
ஆ அதான் இருக்கட்டும், மந்திரி ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காரு, நீங்க வேற.
அவர் என்னன்னா மந்திரி ஆகட்டும் இல்லையோ, பணம் வந்துட்டே இருக்குல்ல டெய்லி. அவனுக்கு போஸ்டிங்கா இதுல கொடுத்துரு, இந்த போஸ்டிங்கா இவ்வளவு கொடுத்துரு, போயிட்டே இருக்கு. அவர் வந்து பாண்டிச்சேரியில வீடுகளா கட்டிட்டு இருக்காரு, பெரிய ஹோட்டல் ஒண்ணு பெருசா கட்டிட்டு இருக்காரு. அவர் பெருசா போயிட்டாரு.
ஓகே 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 சரிண்ணே சரி ரைட் ஓகே.
அவர் பாண்டிச்சேரியில தானே, அவருக்கு வந்து பாண்டிச்சேரி சிஎம். ஆமா,
இப்போ நம்ம சீமான் என்ன ஆனாரு?
சீமான் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் தனியா தான் நிப்பேன்றாரு. தனியா எல்லாம் நிக்க மாட்டார்.
கடைசி கிளைமேக்ஸ்ல வந்துருவாரு, ஃபுட்பால்ல ஏறுவாரு.
ஏன்னா கிளைமேக்ஸ்ல வந்து காரணம் காரணம் என்னன்னா, விஜயலட்சுமி கேஸ் ஓடிட்டு இருக்கு.
ம் ஓடிட்டு இருக்கு.
அதுல இருந்து வெளியே வரணுங்கிறத யார் யாரோ பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காரு.
ம்
இல்ல அதை உள்ள போட்டாங்கன்னா என்ன ஆகும்? அதனாலதான் வந்து அப்பப்போ போயிட்டு இவங்களை அவங்கள சந்திச்சு மீட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால ஓ உள்ள போறியா வெளியே எங்க வர்றியா அப்படின்னு. அண்ணே நான் வந்துடுறேனே, அங்கதானே இருக்கேன் அப்படிம்பாரு.
அங்கதானே இருக்கேன்.
இங்கதான் இருக்கேன் பாருங்க அப்படி.
நேற்று ரிப்போர்ட்டர் நீங்களே அனுப்பிச்சு விடுங்க பிள்ளை இருக்கு அப்படின்னு இப்பயே போட்டாரு.
ஆமா நாங்க ஆமா அப்படி சொல்லி இப்ப அனுப்பி ஆமா அதான் வந்துட்டேன் அப்படிம்பாருல்ல.
அனுப்பி நீங்க தானே சொன்னீங்க, அதான்
அந்த மாதிரி அவர் இங்க வந்துருவாரு. அதாவது ஏற்கனவே இவருடைய ஒரு ஏ- ஒரு எழுதப்படாத ஒரு கு- அடிமை தானே, கூலி கூலி ஆள் தானே.
Correct correct.
அவர் இத்தனை நாள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா ஓட்டுக்களை பிரிச்சிட்டு இருந்தார்.
ஓகே
இப்போ வந்து இங்க வருவார் மறுபடியும். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் காரி துப்பி இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி மக்களுக்கு மத்தியில கொஞ்சம் நிறைய கொஞ்சம் நாத்தம் பிடிச்சு இருக்காரு.
சரி சரி பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள்ல பொறுமையா அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆமா ஆமா அடிமை அ- அதிபர் என்ன பண்ண போறார் முடிவுன்னு தெரியல.
ரைட்.